Hi hello friends, welcome back to my channel. So நேற்று எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஓகே தூங்க போகலாம் அப்படின்னு நினச்சி போகும்போது தான் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வந்து ஒன்று சொன்னாங்க. ஸோ டிஆர்பி ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் டிஆர்பி எக்ஸாம் வந்து எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் செக் பண்ணி பார்த்தேன், சிவி லிஸ்டெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ சிவி லிஸ்ட்டில் என்னுடைய நேம் வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வரலங்க. ஒரு 5 மார்க்கில் வந்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் எனக்கு ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து நான் ஒரு அனலைஸ் பண்ணதில் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம மார்க்கெல்லாம் ஒரு மார்க்கே கிடையாது. ஸோ ஒரு 5 மார்க் நம்ம எடுத்து அந்த சிவியில் உள்ளே போய் நமக்கு ஒரு ஜாப் கிடச்சிருந்தாலும் எனக்கு வந்து அந்த திருப்தி கிடச்சிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஏன்னா ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் வந்து அவங்க ஜாப் வந்து கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கேட்டகரி வைஸில் 79ஓட கட் ஆஃப் முடிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து 75 மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் நான் வந்து படித்த டைமில் கிராக் சிஎஸ்ஐடி வித் திவ்யான்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் அந்த மேடம் சூப்பராக கிளாஸ் எடுத்து நடத்துனாங்க. ஸோ அவங்களுடைய யூடியூப் சேனல் தான் ஃபாலோ பண்ணேன். ஸோ அவங்க ஃப்ரீயாகவே வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது வந்து சிவிக்கு செலக்ட் ஆகிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட்டில் போய் பார்க்கும்போது நிறையா பேர் பார்த்தீங்கன்னா 100 மேலேலாம் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு சிவி கிடைக்கல மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் நான் ஒரு விஷயம் வந்து அனலைஸ் பண்ணேன். ஸோ என்ன தான் நம்ம படித்து மார்க் எடுத்து நம்ம அந்த ஜாப்குள்ளே போகிறோம் அப்படிங்கிறது இங்கே போட்டியே கிடையாதுங்க. அதாவது டிஆர்பியை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு கேட்டகரிஸ் வைஸ் வந்து நமக்கு ஜாப் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. அப்போ ஒவ்வொரு கேட்டகரிஸ் வைஸில் அந்த கட் ஆஃப் வந்து மாறும். ஓகேங்களா? இப்போ நிறைய பேரோட கமெண்ட் பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, வேலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்கிறப்ப. அப்போ தான் நான் ஒரு விஷயம் வந்து அனலைஸ் பண்ணேன். ஸோ நம்ம வந்து மார்க் எடுக்கிறது இங்கே முக்கியம் இல்லை, டாப் 10 ரேங்க்குள்ளே வரணும், அதுதான் வந்து இங்கே ஒரு உண்மையான போட்டி. அப்போ தான் வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு தகுதியானவள் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து நான் அந்த டாப் 10 ரேங்க்குள்ளே வாங்கணும். நான் வந்து இவ்வளோ மார்க் எடுத்து கட் ஆஃப்குள்ளே வந்து ஜாப்குள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட நான் டாப் 10 ரேங்க்குள்ளே வந்து நான் ஜாப்குள்ளே போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் எனக்கு பெருமையாக நான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் ஒரு 5 மார்க்கில் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நான் மற்ற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதை விட எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, நம்ம இதுக்காக போயிட்டு கவலைப்பட்டோம், இவங்கெல்லாம் பாருங்கள் இவ்வளோ மார்க் எடுத்து வந்து போக முடியலேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களே. அப்போ தான் நான் ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக நான் டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னா 2 மந்த்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் இருந்துச்சு. பட் நான் சின்சியராக படித்தேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஸோ லாஸ்ட்டு 2 வீக்ஸ் தான் வந்து நான் வந்து அந்த சின்சியர்னஸ் எனக்கு அப்படிங்கிறது புரிஞ்சிச்சு. ஓகே, நம்ம ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் இது, ஸோ எழுதுனாலும் பாஸ் பண்ணுவோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது படிச்சுட்டு போயிட்டு அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 வீக்ஸ் தான் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணேன். அதாவது நைட்டு 12 மணி வரையெல்லாம் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து படிச்சிருக்கோம், ஓகேங்களா? ஸோ அப்போ தான் ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, நம்ம வந்து இந்த 2 மந்த்து நல்லா படிச்சிருந்தோம்னா நம்ம கொஞ்சம் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கலாமோ, அப்போ ஏன் மேலே தான் மிஸ்டேக் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு ஸோ போயிட்டு எழுதி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு எழுதி பார்க்கலாம், அதுக்கப்புறமா செகண்ட் அட்டம்ப்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தயவு செஞ்சு இருக்காதிங்க. ஸோ இது வந்து நான் அனுபவத்தில் சொல்கிறேன், ஓகேங்களா? நானும் இப்படி தான் இருந்தேன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு தானே எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறமா செகண்ட் அட்டம்ப்ட்டில் நம்ம வந்து அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் இது வந்து எந்த ஒரு முட்டாள்தனம், எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம்னு நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் வந்து 2 மந்த்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதாவது அந்த 2 வீக் படித்த மாதிரி 2 மந்த்து நல்லா படிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக ஜாப் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து படித்தாலும், ஓகேங்களா, Tnpsc இருக்கட்டும், டிஆர்பியாக இருக்கட்டும், ஸோ எந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு படித்தாலும் ஸோ நம்ம ஃபஸ்ட் அட்டம்ப்ட்னா அதுக்கு ஏற்ற மாதிரி படிக்கணும். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு தான், நம்ம நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அட்டன் பண்ணி பார்த்துக்குவோம், கொஷின்லாம் எப்படி இருக்குது, கொஷின் பேட்டர்ன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட் தடவை எழுதி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு யாரும் போகாதீங்க. ஸோ ட்ரை பண்ணால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சூப்பராக கிளியர் பண்ணி ஜாப் வாங்கிடலாம். ஸோ இது என்னுடைய ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் தான். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் எஃபெக்ட் போட்டு படிச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக 2 வீக்ஸ் படித்ததுக்கே நான் வந்து இவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கேன்னா, ஸோ நல்லா 2 மந்த்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருப்பேன். ஸோ இது என்னுடைய மிஸ்டேக் தான். ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டாச்சு. ஸோ என்னுடைய மார்க் வந்து இவ்வளோதாங்க. ஸோ ஒரு 5 மார்க்கில் போயிடுச்சு. இருந்தாலும் நான் வந்து ஓகே, நான் இது போயிடுச்சு, இனிமேல் என்னத்தை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு விட போகிறதில்ல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஆக்சுவலாக இப்போ பார்த்திங்கன்னா நான் Tnpsc தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ டிஆர்பி வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆகும் போல் கால்ஃபர் கொடுக்குறதுக்கு. ஸோ அதனால் Tnpsc படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டிஆர்பி எழுதுனீங்களே சிஸ்டர், என்னாச்சு உங்களுடைய ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் ஒரு வீடியோவாக கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இதுதான் என்னுடைய mark. Thank you to all. Next வீடியோவில் பார்க்கலாம்.